ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய மனதில் இடம் பிடித்த முருகன் உன் அப்பா உன்னிடம் பேசுவதற்காக நெடுநேரம் காத்திருக்கின்றேன். 3 நிமிடம் உனக்கு அவகாசம் தருகின்றேன். அதற்குள் எப்படியாவது நீ இப்பதிவை கேட்டாக வேண்டும் தங்கமே. என்னை புறக்கணித்து விட்டு செல்லாதே, என் மீது சந்தேகம் கொள்ளாதே, எப்பொழுதும் அச்சப்பட்டு கொண்டே இருக்காதே. தைரியமாக இரு. உன்னுடைய வீண் கற்பனைகள் தேவையற்றது. மனதில் தைரியமும் நம்பிக்கையும் அசாத்திய மனோதிடமும் கொண்டிரும். உனக்கான நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. நீ மகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றாய். உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. உன்னுடைய வீண் மனக்கலக்கம் தேவையற்றது. உன் வாழ்வு சூரிய ஒளி பிரகாசமாய் மின்ன போகின்றது. நான் இருக்கும் பொழுது நீ பயம் கொள்ளலாமா? இங்கு எல்லோருமே அவரவர்களுக்கான நியாயத்தை தான் பேசுவார்கள். உனக்கான நியாயத்தை பேச ஒருவர் கூட இல்லையே என்று நீ எண்ண வேண்டாம். உனக்கான நியாயத்தை உன் அப்பா நான் உன்னுடன் இருந்து கேட்பேன். உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நான் கிடைக்க செய்வேன். நீ எப்பொழுது என்னை நம்பி என்னுடைய அருளால் தான் உன்னுடைய வாழ்க்கை இந்த அளவிற்கு நன்றாக இருக்கிறது என்று நினைத்தாயோ அப்பொழுதிலிருந்தே உன் அப்பா முருகன் உன் அருகிலேயே இருக்க ஆரம்பித்து விட்டேன். ஆரம்பத்தில் உனக்கு என் மீதான நம்பிக்கை அதிக அளவிற்கு இல்லை. ஆனால் இப்பொழுது சிறிது காலமாக நீ என்னை மட்டுமே நம்பி எப்பொழுதும் முருகா சரணம், முருகா ஓம் சரவணபவ என்று என்னுடைய திருநாமத்தையே உன்னுடைய வாயால் உச்சரித்து கொண்டே இருக்கின்றாய். அப்படி என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை எங்கனம் நான் கைவிட்டு விடுவேன் தங்கமே? உன்னுடைய விரதத்தை நான் ஏற்றுக்கொள்வேனா என்ற சந்தேகம் சிறிதும் இல்லாமல் உன்னுடைய விரதத்தை தொடர்வாய் பிள்ளையே. உன்னுடைய இந்த விரதம் நிச்சயமாக உனக்கு பலன் தரும். விரத காலத்தில் மனதை மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு என் நாமத்தை ஜபித்து கொண்டு இரு. உனக்குள் என்னுடைய சக்தி வந்து சேரும். நீ எதற்காக விரதம் இருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன். அது உன்னை விரைவில் வந்தடையும். உடலும் மனதும் தூய்மையாக வைத்து கொண்டு நீ என் திருப்புகழை பாடும் பொழுதெல்லாம் நான் உனக்குள் வந்து விடுகின்றேன். இன்று முழுவதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயம் மிக பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வரும். உன்னுடைய பாதையில் எத்தனை தடங்கள் வந்தாலும் அதனை தகர்த்து எறிந்து உன்னை நான் வழிநடத்தி செல்வேன்.
உன் பாதையில் தொடர்ந்து முன்னேறி செல் தங்கமே. உனக்கு முன்னே பக்க துணையாய் நான் நடந்து சென்று கொண்டிருக்கின்றேன். உன்னை நல்ல வழிக்கு நான் அழைத்து செல்வேன். சில நன்மைகள் நடக்கும் பொழுது திருஷ்டியாய் சில சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். நீ உன் வாழ்வில் நடக்கும் நன்மைகளில் மட்டும் கவனம் செலுத்து. உனக்கு ஒரு பொழுதும் உதவாத பிரச்சனைகள் பின்னால் சென்று தீர்க்க முயலாதே. எப்பொழுதும் உன் கவனம் வெற்றியின் பக்கமே இருக்கட்டும். உன்னை தோல்வியின் பக்கம் இழுக்க சிறு சிறு பிரச்சனைகள் வந்து தூண்டும். அவற்றை கவனமாக தவிர்த்துவிட்டு மனதை அமைதியாக வைத்து கொண்டு உன் கடமைகளை செய்ய முயற்சி செய். நீ நினைத்த பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய நேரம் இதுதான். அவற்றை செய்து முடிக்க உனக்கு தேவையான சக்தியை நான் அளிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து தயாராக இரு. நீ எடுத்து வைக்கும் அனைத்து அடியிலும் மாபெரும் வெற்றி அடைவாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.